தனபாலசிங்கம் அவர்கள் தினக்குரலினுடைய மஞ்சரிக்கான நேர்காணல்கள், கட்டுரைகள் எழுதுவதற்கான சென்னையினுடைய தொடர்பாளரையும் தந்திருந்தார்கள். எனக்கு ஏற்பட்ட பல நெருக்கடிகளில் இருந்து, உயிராபத்துக்களில் இருந்து திகழ்ந்தவன் நண்பர் பாரதி. அதாவது கீரை போட சுர மிக ஆகுதியாக்கியவர்களும் மிக நெருக்கமாக உழைத்தவர். தமிழீழ தொலைக்காட்சியினுடைய தோற்றுவாய் அல்லது மூலகர்த்தாளி பாரதி ஒரு ஊடக போராளி. எழுதுவதற்குரிய இடக்கையால் ஒரு பேனா போராளியாக தமிழ் தேசிய விடுதலை போராட்ட தந்தையாரின் திருமணத்தில் தாயாரை பெண் பார்ப்பதற்காக தந்தை எங்களுக்கான மானசீக உறவு அதிருந்தும் பேசாத மாட்டானா என்று சொல்லி நினைக்கும் அளவிற்கு அது உன்னதமான மனிதம் அவரிடம் குடிகொண்டிருந்தது. ஒருவர் மரித்ததன் பின்னர் நாங்கள் அவரை புகழ்.
சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. ஏனெனில் என்னுடைய தந்தை அமுதப்புலவர் என்று அழைக்கப்படுகின்றவர். அவர் எண்பதுகள் முதல் எழுதிய.
விடைபெற்றோம். ஆனால் நானும் அவரும் சந்திக்கிறது, அவரை நான் சிந்த சிந்திக்க என்னுடன் இருந்த பொழுது கூட ரொம்ப அந்யோன்யமாக கதைத்தார். ஆனால் நான் இப்படி ஒரு அஞ்சலி அவருடைய நான் அவரை முப்பத்தைந்து வருடங்களாக அவர் வீரகேசரியில் தொ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சேர்ந்த பொழுது அவர் அவருக்கும் எனக்கும் இடையில ஊடாட்டம் அன்பான உள்ளம், எல்லாரையும் அரவணைத்து எல்லாருடனும் சம மரபாக விட்டுச் செல்கிறோம் என்பதுதான் முக்கியமானது. அந்த வகையிலே பாரதி ஒரு பலமான பத்திரிகை மரபை விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என்றென்றைக்குமே அதை நினைத்து பெருமைப்படலாம். ஆனால் உண்மையிலேயே பெரிய கவலைக்குரிய விடயம், அவர் இந்த இளம் வயதிலே எங்களை விட்டு கொண்டு விடைபெறுகிறேன்.
நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு செப்டம்பர் கொண்டிருந்த ஈழமுரசு பத்திரிகை உலகத்திலே அவரோடு நாங்கள் மூன்று பத்திரிகையாளர்கள் மூன்று நான்கு பத்திரிகையாளர்கள்.
பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் நேரடியாகவும் தொலைபேசியூடாகவும் அவருடன் பேசுகின்ற வாய்ப்பு.
கூறினார். அப்பொழுதுதான் நாங்களே சிந்தித்தோம், ஓ நாங்கள் கணக்க கேட்காமல் அங்கு விட்டுவிட்டோம்.
ஈழநாடு இப்படியான ஊடகத்துறைகளிலே வந்தபோது கடைசியாக வீரகே சொல்லியிருக்கின்றார், எடுத்தும் இருக்கின்றார். இப்படியாக அவர் அரசியல் ரீதியாக எந்த காழ்ப்புணர்ச்சியும் இன்றி.
இங்கே நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு ஒரு மிகவும்.